அந்த தொகுதியில வேலை ஆரம்பிச்சாச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் என்னது? பகுருதீன், பன்னா இஸ்மாயில், பிலால் மாலிக் என்றெல்லாம் அன்றாடம் பத்திரிகைகளிலே வருகின்ற செய்திகள் என்னது? இதன் அடிப்படையிலே உள்ளவைதான். தமிழகத்திலே ஒரு வழக்கு, ஒரு காவல்துறை என்பது, காவல்துறை தலைவர் ராமானுஜம் சொன்னார், 3 மாதத்துக்கு முன்னாலே சொன்னார், 2 வழக்குகளிலே என்னது, தமிழகத்திலே இந்துத்துவ சக்திகள் எல்லாம் இவங்களை பிடிக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னப்ப ராமானுஜம் சொன்னார், இதுல இந்துத்துவ சக்திகள் சொல்லுவது போல முஸ்லிம்களுக்கு தொடர்பில்லை, சம்பந்தப்பட்ட கொலைகள் எதுக்காக நடந்திருக்கின்றன, கொடுக்கல் வாங்கல், தனிப்பட்ட விவகாரங்களுக்காக நடந்திருக்கின்றன என்று யார் சொன்னது? ராமானுஜம் சொன்னார். காவல்துறை தலைவர் ராமானுஜம் சொன்னார். இன்றைக்கு அனைத்து வழக்குகளும் பகுருதீன் பன்னா இஸ்மாயில் மேல போடப்படுகிறது என்று சொன்னால் அப்ப என்ன நடக்குதுங்க? சுத்தி சுத்தி ஏதோ ஒரு வேலை நடக்குது. பயங்கர சண்டை, துப்பாக்கி சண்டை, ஒரு போலீஸ் இறந்தார், 2 பேருக்கு குண்டு காயம் என்றெல்லாம் பத்திரிகையில செய்தி வந்துச்சு. அப்புறம் பார்த்தோம்னா நல்லா பன்னா இஸ்மாயில் வந்து நல்லா இதுல ஏறி நடந்து வர்றாரு. அப்புறமா மறுநாள் வருது, அவருக்கு இடுப்பிலே குண்டு வாய்ந்தது. ஒரு விஷயத்தை பிடிச்ச உடனே காவல்துறை என்ன செய்ய, பரப்பி வச்சு இந்த இதெல்லாம் கைப்பற்றணும் என்று சொல்லி காட்டும். எதனாச்சும் காட்டுச்சா? என்ன பண்ணுச்சு? மறுநாள் எங்கேயோ கொண்டு போய் குண்டை வெடிச்சுட்டு அவர்களிடத்திலே இருந்து கைப்பற்றியது. இன்றைக்கு கலைஞர் கேட்கிறாரு, பகுருதி விவகாரத்துல என்னப்பா நடக்குது, என்ன நடக்குது? முதல்ல ஒண்ணு சொன்னீங்க, அப்புறம் ஒண்ணு சொன்னீங்க, எல்லாம் என்னங்கிறாரு இன்றைக்கு கலைஞர் கேட்கிறாரு. அப்போ இவ்வளவு விவகாரங்களும் எதற்காக நடத்தப்படுகின்றன என்று சொன்னால் இந்துத்துவ சக்தியினுடைய அந்த சதி திட்டத்தின் அடிப்படையில் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு நம்முடைய காவல்துறையினரும் நாமும் பலிகடாகி, காவல்துறையும் நாமும் பலிகடாகி கொண்டிருக்கிறோம். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த முஸ்லீம்கள் அடுத்து செய்ய வேண்டிய விஷயத்தை பொறுத்தவரையில இந்த லாபி ஒர்க் அடுத்ததாக முஸ்லீம் அமைப்புகள் செய்ய வேண்டியது, தங்களுடைய ஆதரிக்க, நீங்க எந்த கட்சியை ஆதரிக்க முடிஞ்சா எல்லா பேரும் சேர்ந்து ஒன்னா ஒரு அமைப்பாக நின்று ஆதரிக்கணும். இல்லையா நீங்க ஆதரிக்கிற கட்சியின் இடத்திலே இருந்து தேர்தலுக்கு முன்னோ பின்னோ பாஜகவுக்கு உதவ மாட்டோம், ஆட்சி அமைக்க உதவ மாட்டோம் என்கின்ற உத்தரவாதத்தை வாங்கி தர வேண்டும். அப்படி உத்தரவாதத்தை வாங்கி தராத எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்பும் மக்களிடத்தில ஓட்டு கேட்டு வரக்கூடாது. அதுதான் நம்ம இன்றைக்கு மக்களிடத்திலே வைக்கின்ற கோரிக்கை. என்ன செய்யணும்? வர்றியா ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட சொல்றியா? சொல்லு, ஜெயலலிதாவை சொல்ல சொல்லு. என்ன சொல்ல சொல்லு? தேர்தலுக்கு முன்னோ பின்னோ நாங்க என்னங்க மாட்டோம், மோடியோட கூட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லி உத்தரவாதத்தை வாங்கி தர முடியுமா அவங்களால? திமுக ஓட்டு கேட்டு வர்றியா? மோடிக்கு முன்னோ பின்னோ நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம் என்று உத்தரவாதத்தை உங்களால் வாங்கி தர இயலும் என்றால் வாங்க என்று முஸ்லீம் அமைப்புகள் சொன்னா பேக்ல போய்கிட்டே இருப்பான். வந்த கட்சி என்னமா பேக்ல போய்கிட்டே இருப்பான். ஆக இந்த வேலையை நாம் செய்ய வேண்டும். அடுத்ததாக என்னது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இன்றைய அரசியல் சூழலில் தேர்தலை பொறுத்தவரையில இங்கே என்ன செய்யப்படுது? ஊடகங்களாலே மிகப்பெரிய அளவுக்கு இன்றைக்கு பத்திரிகைகள் எல்லாம் பார்த்திருப்பீங்க, கருத்து கணிப்புகள் என்கின்ற பெயரிலே என்ன வருது, எல்லாம் ஆட்சியே பிடிச்சிட்டது மாதிரி தான். உலகத்திலே ஒரு தனி நபரை முன்னிறுத்தி தேர்தல் நடப்பது இங்கதான். இந்தியாவுடைய ஜனாதிபதி ஆட்சி முறையை கொண்டு வர்றதுக்கான முன்னோட்டம் இந்தியாவிலே மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த சிஸ்டத்தை ஒழிச்சு நேரடியாக மோடியை முன்னிறுத்தி வாக்கு கேட்கின்ற ஒரு ஜனாதிபதி ஆட்சி முறையை நோக்கி பாரதிய ஜனதா மக்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது. இதை மக்களிடத்திலே எடுத்து சொல்ல வேண்டும். அப்ப இது போன்ற பிரச்சாரங்களை நம்முடைய தோழர்களான மகாஇகா, திராவிடர் கழக தோழர்கள், கம்யூனிச சிந்தனை உள்ளவர்கள் அவர்களெல்லாம் என்னங்கிறாங்க, அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சமுதாயம் ஆதரவு கொடுக்க வேண்டும். யார் நடத்துறானோ அவனுக்கு ஆதரவு கொடுப்போம். நீங்க தான் நடத்தல, நடத்துறவனுக்கு ஆதரவு கொடுப்போம். அன்றைக்கு அந்த கூட்டத்தில் தோழர் மருதையன் பேசும்போது அந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு, அந்த அரங்கு கூட்டத்தை நடத்துறதுக்கு பணம் இல்லாம வசூல் பண்ணி துண்டேந்தி வசூல் பண்ணி கொண்டிருக்கின்ற நிலை இருக்கிறது. அப்ப இந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? அது போன்ற ஜனநாயக சக்திகளை, மத எதிர்ப்பு சக்திகளை ஒருங்கிணைத்து மக்களிடத்திலே இது போன்ற தெருமுனை கூட்டங்கள் மூலமாக, இதுல என்னங்களா நம்ம பேசுறத விட அவங்க பேசலாம். இதுல நம்ம இப்ப நீங்க சொல்றீங்களா இல்லையா கேட்டா நம்ம பண்றதை விட அவங்க பண்றதுதான் நல்லது. காரணம் ஏப்பா, ஒரு கருப்பு கொடி போராட்டம் பண்ணுங்க, கருப்பு கொடி போராட்டம் பண்ணாட்டிக்காலும் பரவாயில்ல, வீடுகளில் நாச்சும் கருப்பு கொடியை ஏற்றி வச்சு ஒரு போராட்டம் பண்ணுங்க என்று சொன்னா அது எல்லாம் நம்ம பண்ணா தப்பா போயிடும். அதெல்லாம் அந்த அவங்க தான் பண்ணணும். அப்ப அவங்க தேர்தலில் சீட்டு கேட்பாங்க, பரவாயில்லையா? நம்ம இளைஞர்கள்லாம் அவங்க இயக்கத்துல போய் சேருவாங்க, பரவாயில்லையா? யார் செய்யணுமோ அவங்க செய்யணும். நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற ஒரு சமுதாயம், போராட்டுவதற்கென்றே கட்டியமைக்கப்பட்ட ஒரு சமுதாயம், போராட்டத்திற்கென்றே உருவாக்கப்பட்ட இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு வேறேதோ காரணங்களை சொல்லி மோடி எதிர்ப்பிலே பின்தங்கி இருக்கின்றன. இந்த மோடி எதிர்ப்பை இந்த எதிர்ப்பு சக்திகள் யாரு?
வெளியிலே இருக்கின்ற இந்த எதிர்ப்பு சக்திகளை கூட்டாது மக்கள் மத்தியில இது போன்ற பிரச்சாரங்களை எடுத்து வைத்து அதன் மூலமாக மக்கள் மத்தியில யார் வந்தாலும் பரவாயில்லை என்கின்ற கருத்து இருக்கு இல்லையா, அந்த கருத்தை உடைக்கணும். வளர்ச்சியின் நாயகன் மோடி என்பது உண்மையல்ல. குஜராத் இன்றைக்கு பல விதத்திலே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம் என்று அறிவியலாளர்கள் ஆய்வாளர்கள் எல்லாம் அறிக்கைகளிலே மத்தியிலே இருக்கின்ற ரங்கராஜன் கமிட்டி போன்ற கமிட்டிகள் எல்லாம் மிக தெளிவான அறிக்கையை கொண்டு வந்திருக்கின்றன. எந்த அளவுக்கு என்றால் இந்த நாட்டிலே தமிழகத்தை விட குஜராத் வளர்ந்த மாநிலம், வளர்ந்த மாநிலம் என்று சொல்லப்படுகின்ற குஜராத் பல விதத்திலும் பின்தங்கி இருக்கிறது. ஆக வளர்ச்சியின் நாயகன் அல்ல மோடி, அது வீழ்ச்சியின் நாயகன் என்பதை மற்ற மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். வளர்ச்சி தான் சரி, வளர்ச்சின்னே வச்சுக்க, வளர்ச்சி தான் பிரதமர் ஆகிறது அடையாளம்னா ஜெயலலிதா ஆகலாமே. மற்ற எல்லா மாநிலங்களையும் விட இந்த மாநிலம் எல்லாவற்றிலும் முன்னேறி இருக்கிறதே. சிவில் சிஸ்டத்தில் மற்ற மக்களுக்கு ஏழைகளுக்கு இலவச அரிசி வழங்கும் மத்திய அரசு இப்பதான் கொண்டு வர்றான், மாநில அரசு எப்பவோ கொண்டு வந்துருச்சு. அப்ப அது போன்ற விஷயங்களில் எல்லாம் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாக இருக்கின்ற வளர்ச்சி தான் இந்த நாட்டிலே இருக்கின்ற முக்கியமான விஷயம் என்றால், வளர்ச்சிக்கு தமிழக முதல்வரை பிரதமராக கொண்டு வந்துடலாமே. தமிழக முதல்வர் இந்த இதுல வாசிச்ச உரை அனைத்து பத்திரிகையாளர்களாலும் பாராட்டப்பட்டிருக்குது. எங்க மத்தியிலே மதவாத எதிர்ப்பு மாநாட்டில் கலந்துக்குவாரா கலந்துக்க மாட்டாரா என்று சொல்லி இருந்த நிலை மாறி அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு இவர் தம்பித்துரை வாசித்த அந்த மத விவாத எதிர்ப்புக்கான உரை அனைத்து மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உண்டு பண்ணி இருக்கிறது. ஆக ஜெயலலிதா அவர்கள் இங்கே தமிழக முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சணும், எந்த நேரத்திலும் இந்த சிந்தனையிலே இருக்க வேண்டும். இந்த சிந்தனையிலே இருந்தால் இந்தியாவின் பிரதமர் பதவிக்கு உங்களை விட தகுதியானவன் இந்த நாட்டில் எவனும் இல்லை. அப்ப என்ன செய்யணும்? அதற்காக உங்களுடைய சிந்தனையை சிறுபான்மை சமூகத்தின் பாதுகாப்பு சிந்தனையாக, இந்த நாட்டிலே உண்மையான மதவாத எதிர்ப்பு என்பதை உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவராக நீங்கள் ஜெயலலிதாவை பொறுத்தவரைங்க ஆதரிச்சா ஆதரிப்பாரு, எதிர்த்தா இருப்பாரு. சட்டமன்றத்திலே பிரபாகரனை கொண்டு வந்து தூக்கிலிட வேண்டும் என்று சொன்ன ஜெயலலிதா தான் மக்களினுடைய அந்த ஒருமித்த குரலுக்கு பணிந்து இன்றைக்கு பாராளுமன்ற சட்டசபையில தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறார். அப்ப ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அதுல உறுதியோடு நிற்கக்கூடிய ஜெயலலிதாவை என்ன செய்யணும்? மோடி பிரதமராக வர்றதை விட இந்த நாட்டிலே ஜெயலலிதா பிரதமராக வந்துடலாமுங்க. வளர்ச்சி தான் இந்த நாட்டில, வளர்ச்சி இல்ல, வளர்ச்சின்னு பொய் சொல்றான். வளர்ச்சி தான் என்றால் அந்த வளர்ச்சியை பார்க்கறதுக்கு மனித உசுரோட இருக்கணும்ல. சுடுகாட்டுல இருந்தா சோறு திங்க முடியும், சுடுகாட்டுல உட்கார்ந்தாங்க சோறு திங்க முடியும். இன்றைக்கு என்ன சொல்றாங்க?
மோடி வந்துட்டா அப்படி வந்துடும், என்ன வரும்? ஒண்ணும் வராதே. காங்கிரஸா? இன்னைக்கு பாருங்க, மக்கள், இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு எவ்வளவு கைசேதமான நிலைமை. ஊழல் கரைபடிந்த காங்கிரஸா, இரத்த கரை படிந்த பாரதிய ஜனதாவா என்கிற ஒரு மோசமான நிலைக்கு இந்த நாட்டை தள்ளி இருக்கிறார். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இங்கே கேட்டுக்கொண்டிருக்கின்ற, ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான இந்து கிறிஸ்தவ பெருமக்களே, இந்த நாட்டிலே மோடி என்பவர் வளர்ச்சியின் அடையாளம் அல்ல, வீழ்ச்சியின் அடையாளம் அவர். இந்த நாட்டிலே ஒரு மக்களை, ஒரு குறிப்பிட்ட இனத்தை மக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு ஹிட்லர் எதை செய்தாரோ, நாஜி படைகளை கொண்டு ஹிட்லர் எதை செய்தாரோ அதைத்தான் இன்றைக்கு மோடியும் செய்து கொண்டிருக்கிறார். யூதர்களோடு நின்று போனதாம் ஹிட்லரினுடைய முடிவு. இது ஒரு பாசிச சிந்தனை. ஒரு இனத்தை அழித்து விட்டால் அடுத்த இனத்துக்கு வந்துருவான். இலங்கையிலே நடக்குது பார்க்கிறோம். ஒரு இனத்தை அழிச்சு முடிச்சாச்சு, இப்ப அடுத்து முஸ்லீம்கள் மீது கை வைக்க ஆரம்பித்தாச்சு. இது ஒரு குறிப்பிட்ட இனத்தின் மீது கொண்ட வெறுப்பு மட்டுமல்ல, இது ஒரு பாசிச சிந்தனை. இந்த பாசிச சிந்தனை ஹிட்லரை, யூதர்களை அழித்ததோடு நிற்க வைக்கவில்லை, அடுத்து இந்த உலகத்தையே தன்னுடைய ஆளுகைக்கு கீழே கொண்டு வர வேண்டுகின்ற வெறியை உருவாக்கியது. பக்கத்திலே ராஜபக்சேவுக்கும் அந்த வெறிதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதே போன்ற வெறிதான் மோடிக்கும் இருக்கின்றது. ஆகையினால் நாங்கள் மட்டுமல்ல, முஸ்லீம்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே ஜனநாயகத்திலே, சட்டத்திலே, நீதியிலே, மதச்சார்பின்மையிலே நம்பிக்கை கொண்டிருக்கின்ற அத்துணை பேரும் மோடியை எதிர்க்க வேண்டும். அதற்கான களத்தை உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட களங்களை நாம் தான் மற்ற மக்களுக்கு அமைத்துக் கொடுக்க வேண்டும். அப்படி அமைத்துக் கொடுக்கின்ற நன்மக்களாக, நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற மக்களாக, சூழ்ச்சியை சூழ்ச்சியால் வெல்லுகின்ற மக்களாக, சூழ்ச்சிக்கு பலியிடாமல் இறைவனின் வழியிலே நின்று இந்த தேசத்தை கட்டியமைக்கக்கூடியவர்களாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை ஆக்கி அருள்புரிவாயாக என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த உரையை நிறைவேற்றிக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.